thank you ஜனவரி மாதம் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பின் காலத்தில் இயேசுவின் திருமுழுக்கின் திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்நாளிலே ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் முழந்தால் படியிட்டு சாஷ்டாங்கமாக ஆண்டவருடைய அன்பின் பிரசனத்துக்காய் சுபிக்கிற நம்முடைய குடும்பங்களை நம்முடைய பிள்ளைகளை உறவுகளை திருமுழுக்கு என்கின்ற அருட்சத்தால் விலப்படுத்திய ஒவ்வொருவருக்காகவும் நாம் இந்த நற்கருணை ஆராதனையிலே பங்கேற்று சிவிப்போம் அனைவரும் இணைந்து இந்த தொடக்க வழிபாட்டில் பங்கேற்போம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன் நிலையான் புகழுக்குரிய தூய்மை மேகருணைக்கே எல்லா उड Unda... சிவம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணி இயேசுவும் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் இதோ ஆண்டவருடைய அடிமை அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கணி இயேசுவும் பேரு பெற்றவரே தூயமரியே இறைவனின் தாயே பாகிலா இப்பொழுதோம் எங்கள் இனப்பின் வேண்டை வாக்கு மனிதரானார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் இரே உங்களுடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தூய இறைவனின் தாயே பாயில் அறிகளுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக மனிதனானதை ஓம் முடியோன தூதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் தந்தைக்கும் மகனுக்கும்ி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை காலை அர்ப்பணம் ஓ என் என்று இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு சிறப்பாக பொது கருத்துக்களுக்காகவும் கருத்துகளுக்காகவும் உமாக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் இறைவால் அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரை உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களை எனக்கு இவனிடமிருந்து மீட்பையும் அருள் அருள்படைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் பேறு எனக்கு கிடைப்பதாக ஆவேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளையெல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உளையும் உறுதியாக இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் என்ற காலை பொழுதில் பணிந்து சென்ற இரவில் நாங்கள் நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காபாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் என்று உமது அருளால் அரவணைப்பால் சூழ்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும்சித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயற்றோரையும் இந்த காலைப்படுதல் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கையும் மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே நோக்கி எங்களை ஆசிர்வதி தரணும் நீ நின்று

தூய ஆரோக்கிய எங்களுக்கு கிடைக்கணும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக ஓமை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவருடைய திருசன்னிதானத்தில் முழந்தால் படியிடுவோம் நம்முடைய குடும்பங்களை இயேசுவன் திருகிருதியத்திற்கு அர்ப்பணித்து செபிப்போமாக எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனர்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் நாங்கள் உதவியாய் இருக்க சிறையில் தனிமையில் துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசீர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ வைத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் அணிவையும் அணிவையும் தந்தரணும் மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தே தரணும் ஆன்மாக்களை விரதத்தில் சேர்த்தரணும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் ஆகவும் சாகும் தருவாயில் உதவி ஆகவும் இருந்திருளம் ஆமேன் மாண்புயிரே வரு சாதனதை தாழ்ந்து பணிந்து ஆராதேக்கும் பள்ள Yeah. Hey. சுதனவர்க்கும் வர்க்கும் புக்சியோடு மேட்டியாப்பும் மேட்டின் பெயமை மாச்சிமையோள் வலிமை வாழ்தோ மாறவரிட

கொண்ட இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்வீகருச்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற முடி அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடிவிடாது உயிர் மகிழ்ந்து வாழ தேவியானருளை பொழிவீராக தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்று பில் ாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி மன்றாடுகின்றோ ஆண்ட திருமுழு பெருபாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையில இறைவன் நம்மவோருடைய திருமுழுக்கையும் நம்மோருடைய வாழ்வையும் மென்மேலும் விழப்படுத்திட அவருடைய ஆசீர்வாதத்தின் உறுதியை நாம் பெற்றுக்கொள்ள ஏதோ இந்த ஆசீர்வாத வேலைகளை நம்முடைய கரங்களை உயர்த்தி ஆண்டவரிடம் சிமிப்போம் ஆண்டவரே என்னை உம்முடைய மகனாக உம்முடைய மகளாக நீருமுடிய குரலினால் என்னை விலப்படுத்தியிலுமே என்னை தாங்கியிருமே என்னை ஆசீர்வதித்திரலுமே என்னை காப்பாற்றி

शीर्वादयां ये मे आशीर्वाद आशीर्वाद्या मे ימי עוזיר בדיום, עוזיר בדיום, ימי அருள் திரு தோய போற்றி அடம் திரு ஞானம் போற்றி அவன் மன்னை மாரியான் போற்றி அவ தந்திர தூய்மை போற்றி அருள் திரு சோசையுமி போற்றி அவடம் No.